23 ஆச்சா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Sree Channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அரிசி ஸ்டாக்கெல்லாம் ஃபுல்லாக காலியாகிடுச்சுங்க. அதனால் இன்றைக்கி அரிசி லோடு வந்திருக்குது, அதுதான் இறக்கிட்டுருக்குறாங்க. இந்த லோடு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மூட்டையும் வந்து 75 கிலோ மூட்டைங்க. இது ரெண்டு டைப் ஆஃப் மூட்டை வரும். ஒன்று வந்து சணலில் வரும், இன்னொன்று இந்த மாதிரி நைலான் சாக்கில் வரும். ஸோ ரெண்டுமே அவங்க ரொம்ப ஈஸியாக தூக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு தான் பார்க்கற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அரிசி லோடு வந்ததுக்கப்புறமா அடுத்த நாள் தேவைக்கு ஏற்ப மாதிரி அரிசியை முதல் நாள் நைட்டே எடை போட்டு எடுத்து வச்சுருவோம். ஏன்னா அரிசி எடை போடுறதுக்கே அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் ஆகும். ஆனால் காலையில் நம்ம நேரத்துலேயே ஊற வைப்போம். ஒரு 5:45 6 மணிக்கே நம்ம ஊற வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அவ்வளோ டைம் வந்து காலையில் கொஞ்சம் சேவ் ஆகும். அதனால நைட்டே எடை போட்டு எடுத்து வச்சுருவோம். காலையில் பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போய் நல்லா அரிசியை 2-3 தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கடைக்குள்ளார கொண்டு போய் வச்சு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். அது பாட்டிலுக்கு ஊறிட்டுருக்குங்க. நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம மாவு அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா ஊறிடுச்சு. நம்ம வந்து மாவு அரைக்க ஆரம்பித்தாச்சு. அரிசி வந்து நாங்கள் பக்கெட்டில் தான் எடை போட்டு வைக்கிறது, கழுவுறது எல்லாமே வந்து பண்ணுவோம். ஏன்னா ஸ்டோரேஜுக்கும் நம்ம கடைக்கும் கொஞ்சம் நடந்து வரணும். ஸோ அப்போ வந்து அந்த கைப்பிடி இருக்கும் பக்கெட்டில், கைப்பிடி பிடிச்சி தூக்கிட்டு வர்றதுக்கு, அரிசி கழுவி இந்த தண்ணி வடிகட்டுறதுக்கெலாம் அந்த கைப்பிடி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். அதனால வந்து பக்கெட் யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் மாவெல்லாம் அரைச்சி முடிச்சுட்டு நம்ம இந்த மாவு பிடிச்சி வைக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில்வர் அண்டாவில் பிடிச்சி வச்சுக்குவோம். பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் ஒவ்வொருன்னா அரைச்சிட்ருக்குறோம். இந்த ஒரு அண்டா மாவு மட்டும் எப்போவுமே ஸ்டாக் இருக்குங்க. ஏன்னா 12 மணி 1 மணிக்கெல்லாம் மத்தியான நேரம் கூட மாவு வேணும்னு கேட்டு வந்துட்டுருப்பாங்க. அதனால ஒரு அண்டா மட்டும் எப்பயுமே வச்சுட்டே இருப்போம். மீதி எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சுங்க. மக்காச்சோள மாவு, ராகி மாவு ரெண்டுமே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அது பேக்கெட் போட்டும் வச்சாச்சு. மக்காச்சோளம் மாவு பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் போன வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போய் பாருங்கள். பார்த்திங்கன்னா மக்காச்சோள மாவு இட்லி, தோசை, பணியாரம் எல்லாமே சுடலாம். ராகி மாவு தோசைக்கு நல்லா இருக்குங்க. இட்லி வந்து ஒரு சிலர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ராகியில் இது வரைக்கும் நாங்கள் இட்லி சுட்டதில்லை. இட்லி நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்மக்கிட்ட வாங்கிட்டு போனவங்க. நம்ம வந்து இட்லி பொடியும் சேல் பண்ணுறோம். இட்லி தோசை மாவு மட்டும் இல்லைங்க, இட்லி பொடியும் சேல் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து அது தீந்துருச்சு. இந்த ட்ரம்மு ஃபுல்லாக எப்போவுமே அரைச்சி வச்சுருப்போம். இப்போ வந்து தீந்துருச்சு. இது வந்து நம்ம அரைச்சி ஸ்டாக்கெல்லாம் வச்சுக்கிறது இல்லைங்க. அப்பப்போ ஃபுல்லாக ஃப்ரெஷ் பேட்ச் தான் அரைச்சி எடுத்துக்கிறது. இந்த இட்லி பொடியும் எங்களோட ஓன் ப்ரிப்பரேஷன் தான், எங்கள் அம்மாவோட ரெசிபி. பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா பண்ணுறது தான். இது வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கும் போதே பார்த்திங்கன்னா இதனோட மணமெல்லாம் குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது, காரம் கம்மியாகும். அதனால எப்பயுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சி கொடுக்கறது. இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. இனி அடுத்தது நாளைக்கு மறுபடியும் புதுசாக ரெடி பண்ணுவாங்க. இட்லி பொடி வந்து இந்த மாதிரி சின்ன பேக்கெட்டில் பேக் பண்ணுவோங்க. இதனோட அளவு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேக்கெட்டுக்கும் 35 கிராம் 35 கிராம் அப்படின்னு இருக்கும். இந்த இட்லி பொடிக்கு ஒரு கதை இருக்குதுங்க. இந்த இட்லி பொடி நம்ம ஊர் ரெசிபி கிடையாது. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு இட்லி பொடி இல்லை. இந்த இட்லி பொடி வந்து கொஞ்சம் ஒரு நார்த் சைடு வேறு மாதிரி கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எங்கள் பொருள் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை, நிஜமாவே இந்த இட்லி பொடி சூப்பராக இருக்குங்க. எங்ககிட்ட வாங்கிட்டு போகிறவங்க எல்லாருமே ரிவ்யூ சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். நாங்களும் இதுதான் யூஸ் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சீலிங் மிஷினில் போட்டு சீல் பண்ணி எடுத்துருவோம். அங்கே வெயிட் போட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து இந்த சீலிங் மிஷினில் சீல் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இந்த சீலிங் மிஷின் கூட இப்போ வாங்கினதை, இது வரைக்குமே பழைய மிஷின் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது கூட நான் முதல்லயே வீடியோ போட்டிருக்கிறேன். பார்த்திங்கன்னா அந்த பழைய மிஷின் இப்போ ரிப்பேர் ஆயிருச்சு. அதனால தான் இப்போ இது புதுசு வாங்கியிருக்கிறோம். எப்பயுமே ஒரு தொழில் பண்ணும்போது அப்படியே பெருசாக முதலீடு பண்ணாமல் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக போனோம்னா நம்மளுக்கும் கரெக்டாக இருக்கும். அந்த பொருளாதார வயசாக நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றா சீல் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இந்த இட்லி பொடி எப்படி இந்த ரெசிபி வந்துச்சு அப்படின்னா, எங்கள் அம்மா வந்து ஒரு 20 நாள் ஆன்மீக சுற்றுலா போனாங்க. அதாவது இந்த காசி, ராமேஸ்வரம் அந்த மாதிரிலாம் போயிருந்தாங்க. அப்போ காசிக்கு போனப்போ ஒரு ஹோட்டலில் அவங்க சாப்பிட்ருக்குறாங்க. அந்த ஹோட்டலில் வந்து இட்லி பொடி கொடுத்தாங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட இது எப்படி செஞ்சீங்க, யார் செஞ்சாங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் வேற ஒருத்தர் கூப்பிட்டுட்டாங்க அவங்களோட செஃப்பை. அப்போ அவர்கிட்ட வந்து இந்த ரெசிபி வாங்கிட்டு வந்ததுங்க. இது எப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து இந்த ரெசிபி கொடுத்தாரு. அப்போ எங்கள் அம்மா அவர்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து இது வீட்டில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக செஞ்சு பார்த்தோம். எங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தோம். அவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. எல்லாருமே நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ idli maavu கடை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா தான் இது வந்து இந்த மாதிரி பேக்கெட் போட்டு சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து இது எல்லாமே 35 கிராமை எடை போட்டு எடுத்து வச்சுருவோங்க. அப்புறமா சீலிங் பண்ணுவோம். சீலிங் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன ட்ரேயில் எல்லாமே இப்படி அடுக்கி எடுத்து வச்சுருவோம். அடுக்கி எடுத்து கொண்டு போய் நான் இப்போ கடைக்கு எடுத்துகிட்டு போகணும். நான் இப்போ எங்கள் அம்மாட்ட கொடுக்குறேன். கடைக்கு வந்துட்டேங்க, எங்கள் அம்மாட்ட கொடுக்குறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் வந்து 20 ரூபா அப்படின்னு விற்றுட்ருக்குறோம். நீங்கள் எல்லாருமே நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, என்ன விலைன்னு கேட்டிருந்தீங்க, எவ்வளோ கிராமுன்னு கேட்டிருந்தீங்க, கொரியர் சார்ஜு ஆன்லைனில் சென்ட் பண்ணுங்க அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. இப்போ வரைக்கும் இட்லி பொடி நாங்கள் ஆன்லைனில் சேல் பண்ணலைங்க.
நாங்கள் வந்து டைரெக்டாக தான் கொடுத்துட்ருக்குறோம் கஸ்டமருக்கு. ஆன்லைனில் இப்போ வரைக்கும் சேல் பண்ணல. இனிமேல் வந்து அப்படி ஏதாவது பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், மணி வந்து 8 மணி ஆக போகுது. ஸோ 8 மணி ஆகும் பொழுது கொஞ்சம் நம்மளுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும், கூட்டமெல்லாம் கம்மியாயிரும். ஸோ மக்காச்சோள மாவு எவ்வளவு இருந்துச்சு நான் காமிச்சேன் இல்லைங்களா. இப்போ பாருங்கள், 5 பேக்கெட் தான் இருக்குது. எப்படியும் 10 மணி வரைக்கும் கடை இருக்குது. 10 மணிக்கு பார்த்திங்கன்னா இது சேல் ஆயிரும். இன்னும் ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக இதுவும் ஃபுல்லாக எல்லாமே காலியாயிரும். ஸோ தேங்காய் இருக்குது, தேங்காய் எண்ணெய் இருக்குது, முட்டையும் விற்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த அண்டால ஃபுல்லாக மாவு காலி ஆயிடுச்சு. ஒரு 2 கப்பு தான் இருக்குது. இந்த அண்டாலையும் பார்த்திங்கன்னா ஒரு அரை அண்டாவுக்கு தான் மாவு இருக்குது. ஸோ இதெல்லாமே எடுத்து இதில் மாற்றிடுவாங்க. இதுவும் ஃபுல்லாகவே காலி ஆயிரும். அடுத்தது நான் காலையில் உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, அண்டாவில் நிறையா மாவு இருந்துச்சு. இப்போ அந்த அண்டாவெல்லாம் காலியாகி அது எல்லாமே கையோட எப்படி பளிச்சுன்னு கழுவி வச்சுருக்கிறாங்கன்னு பாருங்க. அண்டா பக்கெட்டு எல்லாமே வந்து நல்லா ஃபுல்லாக அப்படியே கண்ணாடி மாதிரி பளிச்சுன்னு கழுவி வச்சுட்டாங்க. இப்போ வந்து திடீர்னு ஒரு ஆர்டர் வந்துச்சுங்க. காலையில் 4 மணிக்கு மாவு வேணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் இப்போ அரிசி ஊற வச்சுருக்குது. ஸோ இது ஒரு 9 மணி அப்படி அரைச்சி வச்சுருவாங்க. இங்கே ஒரு அண்டா இருக்குது, இதுலேயும் கொஞ்சம் மாவு இருக்குது. இப்போ உளுந்து ஆட்டிகிட்டு இருக்கிறாங்க பாருங்க, உளுந்து கிரைண்டரில் ஆட்டிகிட்டு இருக்குது. இதுவும் எடுத்து கலக்கி அவங்களுக்கு ஒரு 10 மணிக்கெல்லாம் வந்து அந்த மாவு ரெடி ஆயிருங்க. 10 மணிக்கெல்லாம் வந்து மாவு ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா தான் காலையில் 4 மணிக்கு அவங்க வந்து மாவு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் மாவு பொங்கி வந்தால் தான் காலையில் இட்லி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எங்கள் அப்பாவும் கடை முன்னாடி உட்காந்து கொஞ்ச நேரம் அப்படியே பேசிகிட்டு இருந்தாருங்க, தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.